இந்த மாதிரி குப்பை நகரமாக பார்த்தீங்கன்னா மதுரையே இப்போ குப்பை நகரமாக கோயில் மாகாண நகரம் இப்போ குப்பை நகரமாக மாறிடுச்சு இது போன்ற பெருந்த நல்ல வளர்ச்சி பணிக்கு செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பா ஒரு நல்ல நிலையை அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் எடுத்ததன் அடிப்படையில் தான் இதுபோன்ற நடந்திருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அதை விட்டுட்டு நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம்னா அது வேடிக்கையான ஒன்று சரியாக இருக்காது எனவே எங்க பொதுச் செயலாளருடைய வழிகாட்டல்கே இதே மாதிரி எங்க மாநகராட்சி மேயர்கள் எங்க நிர்வாகிகளை மாமன்ற உறுப்பினர்களை எங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு மிரட்டுவார்களானால் நிச்சயமாக அதிமுக அதுக்கான தக்க பதிலளியை செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியிடம் கேட்டு அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் மக்கள் பிரச்சனையை எந்த எங்க மக்கள் பிரச்சனையை யார்கிட்ட போய் சொல்றது ஒரு முறைகேடாக ஈடுபட்ட கனவு கைது செய்யப்பட்டிருக்காரு அவருக்கு என்ன என்ன பதவி அவர் என்ன வெறியதா அவருடைய கணவருடைய கைதுக்கு இவர் தானே காரணம் மேயர் தானே காரணம் இந்த அம்மா இந்த இவங்க தான் நாங்க வந்து குற்றம் சாட்டினாங்க இவங்களுடைய இதா தான் அவர் செய்யறாரு எனவே அவங்ககிட்ட போய் அவருக்கு அவங்க தலைமையில் போய் நாங்க போய் என்ன மக்கள் பிரச்சனை எப்படி பேசுவது பேசுகிறதுனால என்ன தீர்வு கிடைக்கும் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் மேலும் மேலும் ஊழல் தான் இங்கே நடக்கும் இந்த ஊழலை கண்டிடிக்கணும் இந்த ஊழல் நடக்கவே கூடாது ஏன்னால் இது இப்போ தமிழகத்தில் பல்வேறு மாநகராட்சி பல்வேறு நகர சபையில் முறைகேடாக ஈடுபட்ட தலைவர்கள்லாம் ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க அது புதிதாக தலைவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க அதெல்லாம் ஒன்றும் புதியதில்லை தமிழகத்தில் எத்தனை இடங்களில் திமுக தான் திமுகவுடைய தலைவர்கள் இன்னைக்கு வந்து அவங்க தவறான முறையில் நடந்தாங்கன்னு சொல்லி அவங்களுடைய மாமன்ற அவங்களுடைய உள்ளாட்சி பிரதிநிதியிலே அவருக்குமே நம்பிக்கை கொண்டு நம்பிக்கை இல்லாத திமுக கொண்டு வந்து மாற்றியிருக்காங்க அந்த நிலையை இங்கே வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் யாரையும் நாங்கள் பணி வாங்கணும் அப்படின்றதுக்காகலாம் இல்லை அவருக்கு பதிவு மாற்றாக ஏன் அண்ணா திமுகவுடைய எத்தனையோ மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அவர் சமூகத்தை சார்ந்தவர்களே இருக்கிறாங்க அவங்கள கொண்டுட்டு வரலாம் யாரோ ஒருத்தர் ஒரு இதை கொண்டு வந்தா தானே அதுக்கு முடிவு கிடைக்கும் மதுரை மக்களுக்கும் அது இது கிடைக்கும் அதன் அடிப்படையில் தான் வேற ஒண்ணு இதாக இல்லை இதுவரைக்கும் கலந்து கொண்டு தான் இருந்தாங்க இப்ப குற்றம் சாட்டு நிரூபிக்கப்பட்ட மாதிரி முப்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கு அவன் இருபத்தோட்டு கோடியே இருபத்தோரு லட்சம் ரூபாய் அவங்க காமிக்கிறாங்க ஆனா நேற்று வரைக்கும் பார்க்கல அது முதல்ல வரைக்கும் நிச்சயமாக அது என்ன கூடுமென்று என்று சொல்லியிருக்காங்க அப்படி இருக்கும்போது அது அந்த இதுல போய் இந்த முறையெடுக்கு காரணமாக இருக்கிறவங்க தலைமையில நடக்கிற கூட்டத்துல கலந்து கொள்ள என்ன யார்கிட்ட சொல்றது எங்க மக்கள் பிரச்சனை கவுன்சிலர்கிட்ட தான் ஆணையாளர்கிட்ட தான் முறையிடணும் ஆணையாளர்கிட்ட முறையிடுறத இது என்னங்க நாட்டுக்கு என்னங்க ஒரு வினோதமானது இல்லையா ஏன்னா கணவர் குற்றம் சாட்டப்பட்டான் கைது பண்ணப்ப அந்த மேயரே தொடர்றது இது என்னங்க அது சரியான நீதிக்கு புறம்பானது ஆமா தேவர் மாதிரி வேற நாங்க கோட்ல எல்லாரதே சொல்லியாச்சு. இதே முறையாக நடவடிக்கை எடுத்துறாங்க. அது எங்க மேயரை வந்து மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டாலே அதானே அர்த்தம். அம்பே பொன்வசந்த் என்ன பதவியில இருந்தார். அவர் பெரிய பதவியெல்லாம் ஒண்ணு இல்லை அவர் எப்படி தனிப்பட்ட முறையில் அவர் வந்து உத ஊழலுக்கு துணைவு இருக்கும் இவ்வளவு ரெண்டாவது இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு இவ்வளோ பகுதியில் நடந்திருக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் இந்த மாமன்ற குழுவுக்கு தலைமையேற்றிருக்கிறவர் தலைமையில் அது நடந்தால் என்ன மக்களுக்கு என்ன என்ன அவங்க கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் எந்த ஒரு பணியிலும் அதில் முறையீடு நடக்கத்தான் செய்யும்

முறையாக விசாரணை தொடருது தொடர்ந்த பிறகு தொடர்றதன் அடிப்படையில் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க என்பதை பார்த்த பிறகுதான் நம்ம அவங்க சொல் நாங்கள் வந்து இருக்கக்கூடாது எங்களுடைய நோக்கம் அதான் இதே எங்களுடைய கோரிக்கையா நீதி அரசர்களுக்கு இதே ஒரு கோரிக்கையாகவே விற்கிறோமே சார் இப்போ மேயர் கணவரோட முடிச்சுக்கிட்டீங்களா இல்ல இன்னும் இருக்குதுன்னு சொல்லி வலியுறுத்துறீங்களா இதுல யாரு அதைத்தான் இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற உள்ளாட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க பிரதிநிதிகள் தலைமையில் இயங்குகிற அது பேரூராட்சியா இருந்தாலும் நகரசபையா இருந்தாலும் ஒன்றியமாக இருந்தாலும் ஒன்றிய சேர்மன் ஒன்றிய நிர்வாகிகள் இது அமைப்பாக இருந்தாலும் அத்தனைகளும் இன்னைக்கு வீட்டு வரி இந்த கட்டட வரி உயர் வரி உயர்வுக்கு பிறகு நடந்திருக்க முறைகேடுகளை கண்டறிய ஒரு குழு அமைக்கணும்னு நீதி அமைச்சர் வழிகாட்டுதலே கொடுத்துருக்காரு இப்படி வழிகாட்டுதல் கொடுத்த பிறகு ஒரு ஒரு மேயர் இருக்கிறது சரியா நீங்களே வேடிக்கை வினோதம் இல்லையா இது வினோதமா தமிழக மக்கள் தான் தீர்ப்பு சொல்லணும் இந்த தமிழக மக்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தீர்ப்பு சொல்ல போறீங்க அது வேற அதுக்கு முன்பாக இந்த தீர்ப்பை இது வந்து இவ்வளவு ஒரு பெரிய முறைகேடு இது வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது அதிமுக அது மதுரை மாநகராட்சியில் இருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள் அண்ணாது மதுரை மாநகர் மாவட்ட கழகம் பொதுச்செயலாளர்களுடைய வழிகாட்டு நீதி நீதியரசர் சொன்ன பிறகு திமுக அதே மேயரை நடத்துவேன் என்றால் அந்த திமுகவுக்கு தான் கெட்ட பேர் ஏற்கனவே மக்கள் மத்தியில கெட்ட பேர் இருக்கு அது மேலும் அவங்க மேல கெட்ட பேர் வரும் என்பதுதான் எங்களுடைய நான் சொல்லலைங்க அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க நீதி அரசர் சொல்லியிருக்கார் ஏங்க நாங்க முறையா நடக்குதுன்னா எங்க ஆளுகளை கூப்பிட்டு விசாரிக்கணும் அது எங்க நேர்மையாடுங்க நான் ஒன்னாம் தேதி எங்க பொதுச் வர்றாரு அதுக்கான பணியை செய்கிறாங்க அந்த நிர்வாகிகள கூப்பிட்டு சும்மா அதுல போயினா அங்க ஒண்ணுமே இல்லை ஓ இல்லையா நீங்க போங்க அப்படின்னா அவர் சம்மந்தப்பட்டிருக்கா நீங்க சம்பந்தப்பட்டீங்க சொன்னா கூட பரவாயில்ல அதுல ஒண்ணுமே இல்லாதவங்கல கூப்பிட்டு இப்படி திரட்டன் மணு போது மத்த கட்சிகாரங்கவங்க பயப்படுவாங்க ஆமாங்க அவங்களை விசாரிச்சு முறையா சொல்லாம இருக்கலாமா? நான் என்ன சொல்றேன் தப்பு இல்ல. தான். அவங்க வீட்டுக்காரரே தான் தவர்மினா இந்த அம்மாவும் கூப்பிட்டு விசாரிக்கணும். அதுதான் மரை முகது. இவர பதவில இருக்கும்போது பதவில இருந்துகிட்ட அவரை விசாரிச்சா சரியா வராது. விலகின பிறகு செய்தியாதான் சரியா வரும் பதவி எங்களுடைய கோரிக்கை நானே பெருமையா சொல்லிக்கலாம் என்ன இதுவரைக்கும் மாநகராட்சி வரலாற்றுல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா நான் கேட்கிறேன் முறை முறைகள் அதுக்கும் ஒரு சான்றாக அந்த அமைச்சர்களுக்கே நீங்க சொல்லுங்க முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் இப்பவே கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த நூறு வார்டுலயும் சீராய் ஒன்னு இருக்கு அப்ப எத்தனை கோடி ரூபாய் இம்முறைகள் நடந்திருக்குது அப்படின்றது வரப்போகும்போது அவங்க எப்படி மாறுதட்டுறதுல என்ன சும்மா நான் சும்மா அதான் கம்பு சுத்துற வேலை தான் சும்மா சொல்லிக்கலாம் நாங்க அவங்க மாறுதட்டுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை முறையாக இது நடவடிக்கை எடுக்கணும் இது மக்களுக்கான அந்த வரி முறைகளை கண்டுபிடித்து அந்த முறையை அந்த வரியில திரும்ப மக்கள் பணிக்கு செயல்படுத்தும் நான் பேசுறேன் நாளைக்கு அதுக்கு கருத்து சொல்றேன் இன்னைக்கு இந்த கருத்தை ஒட்டி எதாங்க பேசுறீங்களா நாளைக்கு எங்க பொதுச்செயலாளருக்கு வருகை கொடுத்து பல்வேறு சம்பவம் வந்து நடத்துறோம் நிகழ்ச்சி நடத்துறோம் அங்க வாங்க அரசியல் கருத்துக்களை மத்ததை பேசுவோம் இதுக்கு முழுக்க முழுக்க இதுதான் முக்கியம் மதுரை மாநராட்சிய இத நீங்க இதை விட்டுட்டீங்கன்னா அதை டாப் போட்டுருவீங்க இத இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்க எங்க போராட்டம் தொடரும் அது இந்த ஒரு நிமிஷம் எங்களுடைய போராட்டம் தொடருங்க இந்த மேயை தொடர்ந்து தான் நாங்க செய்வோம் சொன்ன இந்த அரசாங்கத்துக்கு மேலும் மேலும் கெட்டது மதுரையில ஊழல் செய்த மேயரை திமுக மாற்ற மாட்டேன்றது மக்கள் தான் மக்கள் நல்ல மக்கள் மேலும் இந்த அரசாங்கத்தின் மீதும் இந்த திமுக மீதும் அவங்க மீது கெட்ட பேர் தான் அவங்களுக்கு ஏற்படும் மேலும் புதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தெரிஞ்சுக்க விசாரணை நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் கட்டட ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க அதான் அதாங்க கடன் இப்ப நாங்க சொல்லிட்டோம் இவ்வளவு செஞ்ச பிறகு இன்னமும் அவங்க பிடிவாதமா நாங்க மேயரா வச்சிருப்போம்னா ஏங்க கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையான்னு கேட்பாங்க அவங்க தவறு செஞ்சாங்கன்றதுக்கு நமக்கு அழகான அவங்க வீட்டுக்காரரே காரணம் அவர்தான் நிழல் மேயரா இருந்து செயல்பட்டு இருக்காரு அப்படி என்ன ஏன் இதுல என்ன அங்கே இருக்கு ஒண்ணுமே இல்லையே அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியுமா உங்களுக்கு தான் தெரியும் எங்களுக்கு தெரியாது வேற எதுவும் சொல்றீங்களா வேற இது வந்து பணிகள் மெத்தனமாக தான் நடக்குதுங்க கேங்க சுகாதார பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க பல்வேறு இடங்களில் பார்த்தா குப்பைகள் கூளங்கள் அதிகமாக இருக்குது ரொம்ப முறை ரொம்ப மதுரை மக்களே மோசூலிக்கிற அளவுக்கு இருக்குது பாருங்கள் மதுரையில் எங்க நாற்பது ஆண்டுகள் நிறைந்து நிறையா செப்பகோசம் நிறைச்சோம் இப்போ ஒரு தடுப்பணையை உடைச்சிருக்காங்க அந்த கான்ட்ராக்டர் அவர் இது கட்டுறதுக்கு தூண் கட்டுறதுக்கு திரும்ப அந்த தடுப்பணையை கட்டுறதுக்கு இந்த இது நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கலை தண்ணி அந்த ஆத்துல வர்ற தண்ணி அப்படியே போயிட்டு வேஸ்டா போகும் அங்க தெப்ப குளத்துல தண்ணி குறைஞ்சு போச்சு இதே ஒரு முறைகேடு இப்ப பாருங்க இப்ப ஒரு சில வார்டுகள்ல முல்லை பெரியார் அணையில இருந்து வர்ற கூட்டு குடிநீர் திட்டம் கொடுத்துருக்காங்க ஃபார் எக்ஸாம்பிள் நானே சொல்றேன் என்னுடைய மேற்கு தொகுதியில ஒரு வார்டுல மாடை குளத்துல அங்க தண்ணி வழங்குறாங்க அந்த மக்களுக்கு அந்த தண்ணி இளநீர் தண்ணி மாதிரி இருக்கான் எப்படி இருக்கு மாதிரி இருக்கான் நாங்க ஒரு ஆர்வ பிளான் போட்டிருந்தேன் உண்மைங்க நிதர்சன சொல்றேன் நான் இளநீ சட்டமன்ற உறுப்பினர் இங்க இன்னொரு ஆர்வ பிளான்ட் கொடுக்கிறார் இந்த தண்ணிய அருமையா இருக்கு வீடுகளுக்கு கொடுக்குறாங்க வீடுகள்ல பிடிச்சுக்கிறாங்க ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு தாய்மாரும் அவ்வளவு மகிழ்ச்சியில இருக்காங்க தவிர்த்த வாய்க்கு தண்ணி கொடுத்த தலைவன் வருகிறார் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வருகிறார் அவரை இன்முகத்தோடு வரவேற்க மக்கள் காத்துக்கொண்டிருக்கிறார்கள் இது ஒரு எக்ஸாம்பிள் ஆர்வ வாட்டரே தேவையில்லை மாநகரில் முல்லை பெரியார் கூட்டுக் திட்டம் மட்டும் எல்லா வீட்டுக்கும் கிடைச்சிருச்சுன்னா இந்த தண்ணி பிரச்சனையே தேவையில்லை சுத்தி நிலையே இல்லை அவ்வளவு அற்புதமா அந்த தண்ணி அவ்வளவு இருக்காது

புதுசா வந்து மேற்கு தொகுதியில் வந்து டிஃபன் கேரியர் கொடுக்குறார் டிஃபன் கேரியர் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இங்கே என்ன நடக்குது ஊழல் எவ்வளோ தூரம் மோசமாக நடக்குது இதை கண்டிக்கிறதுக்கு அவருக்கு நிர்வாகத்தில் அவருக்கு டைம் கிடைக்கல மூர்த்திக்கு பிடிஆர் பழனிவேராஜன் அப்படியே சைலண்ட் ஆகிட்டார் என்னைக்கு அவர் பதவி இறக்கணம் பண்ணாங்களோ அதுல இருந்து சைலண்டாரா வர்ற தேர்தலில் நிற்பாரா நிற்கலாரா தெரியல அவர் எங்க போங்கடா உங்களுக்கு உங்க புங்கச்சோடு வேணா இந்த பூசாரி துணி வேணான்ற மாதிரி அவர் இருக்காரு போய் இந்த மாதிரி அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள் அசிங்கமா இல்லையா மக்கள் என்ன நினைப்பாங்க பொதுவாக டிஃபன் கேரியர் வாங்கிட்டு போறோம் ஒரு அமைச்சர் ஒரு கேரியர் கொடுத்துட்டாய இங்க நடக்குது பெருத்த ஊழல் இதை கண்டிக்கிற வகையில் இந்த அமைச்சர் என்ன செய்யற அப்படின்னா நினைப்பாங்க நாங்க தான் சொல்ற அமைச்சரும் ஒண்ணுக்குமே நாங்க பத்து ஆண்டுகள் அமைச்சராக இருக்கும் போது மதுரைக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தோம் அம்மாட்டம் கேட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியாளன் கேட்டு கொண்டு வந்ததன் அடிப்படையில் தான் இன்னைக்கு மதுரை மதுரையா இருக்கு மதுரை சுத்தி இப்ப உங்களுக்கு தெரியும் குடிமராமத்து பணி மூலமாக எல்லா நீர்நிலைகளும் கரையில வலுப்படுத்ததன் அடிப்படையில் மழை நீர் தேக்கப்பட்டதன் அடிப்படையில் நிலத்தடி நீர் கூடி இருக்கு முல்லை பெரியார் கூட்டுக்குடி நீர் திட்டத்தை கொண்டு வந்ததன் அடிப்படையில் ஆண்டுகளுக்கு இங்க மதுரையில குடிநீர் பிரச்சனையே இல்ல இருபத்தி நாலு நேரம் தங்கு தடைந்து வீட்டுக்குள்ளே தண்ணி புடிச்சுக்கலாம் அப்படின்னு வரலாறு படிச்சிருக்கோம் பாருங்க ராஜாஜி பொருத்துவம் பொது மருத்துவமனை இன்றைக்கி தனியார் மதுரையில் இருக்க தனியார் மருத்துவமனை காட்டிலும் நம்ம அரசு மருத்துவமனை அவ்வளோ தூரம் சிறப்பாக கட்டண வசதி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் மருத்துவ கருவிகள் வாங்கி கொடுத்துருக்கோம் அதே மாதிரி பலரங்கபுரத்தில் புற்றுநோய் சிகிச்சை மருத்துவ மையம் கட்டி கொடுத்துருக்கோம் ஐம்பது கோடியில் ஒடிசியா அரங்கத்தைப் போல மதுரை சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அரங்கம் கட்டி கொடுத்துருக்கோம் மாவட்ட ஆட்சியாளர் துணை கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம் ஒரு திட்டம் சொல்லுங்க இந்த அமைச்சர் ரெண்டு பேர் அடங்கி இருக்காங்களே இந்த ரெண்டு அமைச்சர்களும் நான் அமைச்சரை சொல்ல இதான் நீங்க இதை கொண்டு போயிருவீங்க அப்புறம் மாநகராட்சி இது பண்ணிடுவீங்க ரெண்டு அமைச்சர்களும் என்னங்க திட்டம் கொண்டு வந்தாங்க சொல்லிக்கலாம் நான் ரோடு போடுறது ரோடு போடுறது மத்திய மாநில அரசு கொடுக்குற நிதியில ரோடு போறாங்க இவங்க என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க மதுரைக்கு மெட்ரோ திட்டம் நாங்க வந்துச்சா ஐடி பார்க்கு நாங்க கொண்டு வந்துச்சாங்களா தொழில் கேரடியா இருந்தாங்க கொண்டு வந்தாங்களா வரி முறைகள் இவ்வளவு தூரம் நடக்கிறதுக்கு காரணம் இந்த அமைச்சர்கள் தாங்க இவங்க ஒழுங்க போய் மாநகராட்சி ஆய்வு பண்ணியிருந்தா இந்த முறைகேடுகள் இவ்வளவு தூரம் நடந்திருக்குமா அமைச்சர் குற்றஞ்சாட்டுன்னு இதோட மட்டும் போட்டுறாங்க முதல்ல இத இது பண்ணுங்க தான் நான் அங்க மத்தது போக மாட்டேன்னு நீங்களா துணங்கி விட்டீங்களா தலைவரா தான் நாளைக்கு பதில் சொல்றேன்னு சொன்னேன் நான் இன்னைக்கு மதுரைக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தவர் எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுக்காத அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர் மதுரைக்கு வர்றார் மக்கள் எழுச்சியாக வரவேற்க இருக்கிறாங்க அவர் காலத்துல உதிக்கும் அவர் எங்க எங்க போடன் போறாரா நார்வேக்கு போறாரா அங்கதான் ஒருவேளை இல்ல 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 அங்கதான் மேற்கு உதிக்கும் அங்க நார்வே மூர்த்தி ஓரளவுக்கு ரொம்ப இதாயிட்டாரு அங்க போயிருவாரு குடி மாத்தி போயிருவார என்னன்னு தெரியும் அவர் சொல்லுவதெல்லாம் சும்மா இதுங்க இதெல்லாம் இந்த ஆறு மாசத்துக்கு தான் அப்புறம் அவர் எங்க இருக்காருன்னே தெரியாதுல அதெல்லாம் கிடையாது சொல்றேன் நாளைக்கு தம்பி சகோதர திருமாவளவன் தான் பாதை மாறி எங்கேயோ போயிட்டாரு திசை தெரியாத காட்டுக்குள்ள போயிட்டாரு காட்டுக்குள்ள போயிட்டு புலம்புரா எது என்னமோ சொல்றாரு அதுக்கு அவருக்கு வந்து சகோதரருக்கு வந்து பதில் சொல்வது சரியா இருக்காது அண்ணா திமுக கொள்கையில் இருந்து என்றைக்கும் வலுவாது என்பது அவருக்கும் தெரியும் தெரியும் அண்ணா திமுக கொள்கையில் கொள்கை தமிழர் நடந்தார் புரட்சி தலைவர் நடந்தார் புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் நடக்கிறார் யாருடைய கொள்கையும் பின்பற்ற யாரும் எங்களுக்கு எஜமானம் இல்ல நாங்க யாருக்கும் அடிமையும் யாருக்கும் எஜமானம் இல்ல யாருக்கும் அடிமை இல்லை அதை புரிஞ்சுக்கோங்க சரி வணக்கம்